சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளை காலை பத்து மணிக்கு நம்முடைய மாநில தலைவர் ஆற்றல் மிகுந்த அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய ஆணைக்கிணங்க ஆயிரம் கோடிக்கு மேல இந்த ஸ்டாலின் அரசாங்கம், திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் டாஸ்மாக்ல ஊழல் செஞ்சிருக்காங்க. இந்த ஆயிரம் கோடி ஊழலை கண்டிக்கின்ற விதமாக நாளை காலை சரியாக பத்து மணிக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் வீட்டு முன்பு அனைவருமே கையிலே கருப்பு கொடி ஏந்தி குடிநீரை கோட்டை விட்டார், குடிகாரர் ஆக்கி விட்டார் என்ற ஒரு மிகப்பெரிய கோஷத்தோடு அனைவருமே அறப்போராட்டத்தில் ஈடுபட வேண்டும். காரணம், இன்னைக்கு இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய ஊழல் தமிழகத்தில் நடந்திருக்கிறது. ஆயிரம் கோடிக்கு மேல டாஸ்மாக்ல ஊழல் செஞ்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. தினசரி பார்த்தீங்கன்னா ரெண்டு கொலை மூணு கொலை நடந்துகிட்டு இருக்குது. பாலியல் வன்கொடுமை, இப்படி ஒரு திறனற்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக நாம கண்டிக்கின்ற விதமாக இந்த அறப்போராட்டத்துல நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஆணைக்கிணங்க நாளை மிகப்பெரிய அளவில் எல்லா பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் வீட்டு முன்பாக நாம் இந்த கருப்பு கொடி ஏந்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய கருத்தினை வலுப்படுத்தி தெரிவிக்க வேண்டும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழகத்துல இப்படிப்பட்ட ஒரு ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இதை மடைமாற்றுவதற்காக, மக்களுக்கு தெரியாமல் குழப்பதற்காக ஸ்டாலின் அரசாங்கம் என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க. இந்திய எதிர்ப்பு அப்படின்ற ஒரு கோஷத்தை கையில் எடுத்திருக்காங்க. பாராளுமன்ற மறுசீரமைப்பு அப்படின்னு ஒரு கோஷத்தை கையில் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட இப்படிப்பட்ட ஒரு ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் தெரிவிக்க கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆற்றல் மிகுந்த அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மான சிங்கம் அண்ணாமலை இருக்கிறார். அவர் இன்னைக்கு ஊழலை முகமுடியை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முகமுடியை கிழித்து மக்களிடையே காட்டிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மகானுடைய அறப்போராட்டத்தை சென்னையில் நடத்துகின்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்களுடைய வீடுகளை புகுந்து நள்ளிரவுல கைது செய்திருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். நாளைக்கு எத்தனை பேரை நீங்க கைது பண்ணுவீங்க நாங்க பார்க்கிறோம். எல்லா வீடு முன்பும் பாரதிய ஜனதா கட்சியுடைய லட்சக்கணக்கான தொண்டர்கள் நாளைக்கு அவருடைய வீட்டு முன்பு அணிதிரண்டு கருப்பு கொடியேந்தி அந்த குடிநீரை கோட்டை விட்டியே தமிழகத்தை குடிகாரர் ஆக்கிவிட்டே என்ற கோஷத்தோடு நாங்கள் எல்லாம் புறப்பட்டு நாளைக்கு வீதியில் நிற்போம். முடிஞ்சா கைது செய்து பாருங்க. அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய ஆணையை நிறைவேற்றுவோம், கரத்தை வலுப்படுத்துவோம். பாரத் மாதா கி ஜெய்.